தாவேக்காவோட மாநாட்டுக்குள்ள, மாநாட்டை பற்றி நான் சொல்கிறேன்.
ம்.
மாநாட்டுக்குள்ள ஒரு போலீஸ் கிடையாது.
ம்.
பார்க்கிங்கோட போலீஸ் நின்றுட்டாங்க.
ம்.
பார்க்கிங் அண்ட் ரோட், மாநாட்டு திடலுக்குள்ள ஒரு போலீஸ் கிடையாது. என்ன அசம்பாவம் நடந்தது?
ம்.
எவ்வளோ விஷயம் வெளியே வருது, எவ்வளோ விஷயம் வெளியே வரணுது. நீங்கள் வந்து கண்ணில் விளக்கணையை ஊற்றிட்டு தவெக நடத்துகிற விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு ஒருத்தன் மேலே ஏறிட்டான், ஒருத்தன் இதில் ஏறிட்டான், அதில் ஏறிட்டான்றதை மட்டும் தான் கவரேஜ் கட்டுறீங்களே தவிர என்னைக்காவது அவர் பேசுகிற விஷயங்களை முழுசாக அதை பற்றி விவாதம் பண்ணுறீங்களா? இளைஞர்கள்னா அவ்வளோ முட்டாள் நினைக்கிறீங்களா?
அவ்வளோ நான் குறைச்சி மதிப்பிடல, அதுல இருக்கக்கூடிய சிக்கலை சொல்றேன். அவர் ஒரு திரைப்பட நடிகராகவும் இருக்கிறதுனால ஏற்படுற பிரச்சனை இல்லை அது.
ஏன் சிக்கல் இருக்கு, சிக்கல் இருக்குதுங்க. ஆமா, சிக்கல் இருக்குங்க. அதுக்காக வந்து மக்களை சந்திக்கிற விஷயத்தை எத்தனை நாளுங்க தள்ளி போட முடியும்?
இத்தனை நாள் யார் தள்ளி போட்டா? இப்போ அதே மாதிரி அவர் எல்லா நிகழ்ச்சியுமே இனிமே வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் சனி ஞாயிறுல மட்டும்தான் நடத்துவார்னு புரிஞ்சுக்கலாமா?
அது அஜெண்டாவை மைண்ட்ல இருக்குன்றது பாயிண்ட், ஓகேங்களா? நம்ம அதுக்காக வந்து அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது, அரசியலே பண்ண முடியாது. இங்க
அண்மை காலமா நாம் தமிழர் கட்சியினுடைய இதர பேச்சாளர்களாக இருக்கட்டும், திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், திரு விஜய் அவர்கள் மேல பெரிய காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அவங்க கொடுக்குற அஜெண்டா அவங்க செய்யறாங்க. அஜெண்டான்றதை விட அவங்களுக்கு இருக்க பர்சனல் காழ்ப்புணர்ச்சி. இன்னைக்கு விவசாயம் சின்னதுனால இதெல்லாம் பேசுறாரு. நடுவில் மைக் சின்னம் வந்துச்சு, அப்போ விவசாயியை பத்தி எதுவுமே பேசல. அதுக்கு முன்னாடி விவசாயம் சின்னம் இருக்கும்போது பேசினாப்புல, நடுவில் வந்து மைக் சின்னம் வரும்போது அதை பத்தி மறந்துட்டார் போல.
யாராவது ஒரு சிலர் அந்த மாதிரி கட்சி மாறி போடுறதுனால அவங்களோட
தலைவர்கள் போறாங்க. நாம் தமிழர் போராடுச்சுன்னு சொல்றீங்களே, அப்படியே மற்ற பிரச்சனைகளுக்கு தவெக போராடுச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இப்போ ஒரே நாள்ல 3 மாவட்டங்கள்ல திரு விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இதனுடைய சாதக பாதகம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக தலைவர் வந்து எவ்வளோ நேரம் பேசுவார், 1 மணி நேரம் பேசுவாரா, 2 மணி நேரம் பேசுவாரான்னு தான் எல்லாரும் கேட்பாங்க.
அதனால இந்த பிரச்சாரம் வெற்றி தரும் அப்படின்னு நம்புறீங்க?
200%.
dinamathi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் அரங்கத்துக்கு வந்திருக்கிற விருந்தினர் யாரு அப்படின்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய செயலாளர் திரு லோகேஷ் அவர்கள் தான். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா இருக்கேன்.
தாவேக்காவோட மாநாட்டுக்குள்ள, மாநாட்டை பற்றி நான் சொல்கிறேன்.
ம்.
மாநாட்டுக்குள்ள ஒரு போலீஸ் கிடையாது.
ம்.
பார்க்கிங்கோட போலீஸ் நின்றுட்டாங்க.
ம்.
பார்க்கிங் அண்ட் ரோட், மாநாட்டு திடலுக்குள்ள ஒரு போலீஸ் கிடையாது. என்ன அசம்பாவம் நடந்தது? இல்லை, முன்னாடி நாள் ஒரு கம்பம் சாஞ்சது, ஓகேங்களா? அந்த கம்பம் சாஞ்சதுக்கு ஒரு கார் டேமேஜ் ஆச்சு. அந்த காருக்கான நஷ்டீடு கொடுத்துட்டோம், அதெல்லாம் ஃபைன். ஆனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படல. அது நன்மையை எடுத்துப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அசம்பாவிதங்களை நம்ம வந்து எல்லா நேரமும் வந்து எப்போ வரும், எந்த ரூபத்தில் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்க முடியாது. நடக்காமல் போயிட முடியாது. நம்ம யாரும் அதை வந்து அந்த கம்பம் சாயின்னு எதிர்பார்த்தோமா? யாராவது எதிர்பார்த்தோமா? எதிர்பார்க்காத நடக்கும், ஓகேங்களா? நம்ம எல்லாமே 200% நம்ம கண்ட்ரோலுன்னு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா?
அதே மாதிரி போலீஸாலையும் அதை செய்ய முடியாது. போலீஸால கொஞ்சம் வழி
ஆனா கேள்வி யாரை நோக்கி வரும்?
எங்களை நோக்கி தான் வரும். எங்களை நோக்கி தானே வரும். நீங்கள் எங்களை தானே கேட்குறீங்க. போலீஸை போய் கேட்பீங்க.
இப்போ நீங்க வந்து
போலீஸை போய் யாராவது மைக்கு பிடிச்சி தவெக மாநாடுக்கு ஏன் ஒழுங்காக பந்தோபஸ்து கொடுக்கல, அவங்க சுற்றுப்பயணத்துக்கு ஒழுங்கா பசங்க எந்த போலீஸாக போய் பார்த்து மைக் நீட்டி கேட்பீங்களா?
ஏன் போலீஸ்காரங்களை கேட்கணும்? தமிழ்நாடு அரசு சரியா கையாளலைன்ற நரேஷன் வராதா?
கேட்க மாட்டீங்களே, கேட்க மாட்டீங்களே. இதெல்லாம் கெட்ட பேர் ஆக்சுவலாக அரசாங்கத்துக்கு போகாது, ஓகேங்களா? அந்த இது நடத்துகிற ஈவெண்ட் நடத்துகிற தாவேக்காக்கும் அதிகபட்சம் அந்த போலீஸ் ஏதாவது போலீஸ் வந்து அந்த இடத்துல கண்டுக்காம விட்டு இருந்தால் அந்த போலீஸ் மேலே திரும்பத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை போலீஸ்காரங்க வேணே ஏதாவது செஞ்சிருந்தா அவங்க மேலே திரும்ப வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஆள்ற அரசாங்கத்து மேலாம் போகாது. அது என்ன எப்படி இங்கே ஆள்ற அரசாங்கம் மேலே போகும்?
சட்ட ஒழுங்கு சிக்கல் வந்து அரசாங்கத்திற்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்றீங்களா? இப்ப நீங்க உதாரணத்துக்கு நீங்க மாநாடு சொல்றீங்க. மாநாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து நீங்க அதற்கான முன்னேற்பாடுகள் அடிப்படையில் அதை செய்றீங்க. இப்போ இது வீதியில இறங்கி சந்திக்கிறீங்க அப்படின்னும் போது இரு பக்கமும் எப்படி சொல்றது, சாலையில வந்து போக்குவரத்து நெரிசலான பகுதின்னும் போது அதை யோசிக்கணும்ல.
நான் என்ன கேட்குறேன் ஜி, 120 நாள் 120 மாவட்டத்துக்கு மேலே தொகுதிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்றாரு இல்ல எடப்பாடி. இது வரைக்கும் ஒரு தடவையா இத்தனை நாள் பேசிட்டு இருக்காருல்ல, போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, போலீஸ் எங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குது, எங்களுக்கு ரூட்டுக்கு பிளான் பண்ணி தரல, அவங்களுக்கு என்ன கூட்டம் கம்மியாக சேர்த்தா கூட்டம் சேர்க்குறாங்களா? பட்டி மாதிரி மக்கள் அடைச்சி வச்சு ஒரு முட்டு சந்தில் நிற்க வச்சு எவ்வளோ கூட்டத்தை காட்டுறாங்க, அவங்களுக்குலாம் ஏன் பர்மிஷன் கொடுக்குறீங்க?
சரி, அந்த கூட்டத்தினால சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படுதா? அந்த கூட்டத்தினால வந்து யாராவது மேல இருந்து ஏறி குதிக்கிறாங்களா?
ஆம்புலன்ஸ் விஷயத்த ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்.
ம்.
எவ்வளோ விஷயம் வெளியே வருது, எவ்வளோ விஷயம் வெளியே வரணுன்னு. நீங்கள் வந்து கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிட்டு தவெக நடத்துகிற விஷயங்கள் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு ஒருத்தன் மேலே ஏறிட்டான், ஒருத்தன் இதில் ஏறிட்டான், அதில் ஏறிட்டான்றதை மட்டும் தான் கவரேஜ் கட்டுறீங்களே தவிர என்னைக்காவது அவர் பேசுகிற விஷயங்களை முழுசாக அதை பற்றி விவாதம் பண்ணுறீங்களா? அதை விட்டு மேலே ஏறிட்டான், அசம்பாவம் நடந்துடும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும்ன்றது மட்டும் தான் பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
நான் உண்மையிலே கேட்குறேன், இளைஞர்கள் பார்த்தா என்ன உங்களுக்குலாம் அப்படி தெரியுதா இப்படி தெரியுதா?
ம்.
நாங்களாம் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை மட்டும் தான் சுற்றி நிற்கிறோமா? பக்கத்துல இருக்கிற நேபாள் பார்த்தீங்களா?
ம்.
பங்களாதேஷ் ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
ஸ்ரீலங்கா ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
அந்த மாதிரி ஏதாவது நிலைமை இப்போ உருவாகி இருக்கா? அந்த மாதிரி நிலைமை தான் இருக்குது. கடனில் தான் இருக்கிறோம், 10 லட்சம் கோடி கடனில் இருக்கிறோம், ஓகேங்களா?
ம்.
அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோமா நாங்கள்?
ம்.
கிடையாதுல்ல.
ம்.
அப்புறம் என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை எங்களுக்குலாம் நான் அவ்வளோ அறிவு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இளைஞர்கள்னா அவ்வளோ முட்டாள் நினைக்கிறீங்களா?
அவ்வளோ நான் குறைச்சி மதிப்பிடல, அதுல இருக்கக்கூடிய சிக்கலை சொல்றேன்.
ஆ
அவர் ஒரு திரைப்பட நடிகராகவும் இருக்கிறதுனால ஏற்படுற பிரச்சனை இல்லை அது.
ஏன் சிக்கல் இருக்கு, சிக்கல் இருக்குதுங்க. ஆமா சிக்கல் இருக்குங்க. அதுக்காக வந்து மக்களை சந்திக்கிற விஷயத்தை எத்தனை நாளுங்க தள்ளி போட முடியும்?
இத்தனை நாள் யார் தள்ளி போட்டா?
தள்ளி போடணுன்றது எங்க எண்ணம் கிடையாது, ஓகேங்களா?
அப்ப இத்தனை நாள் எது தடையா இருந்தது?
எல்லாத்துக்கும் நான் let me be clear, ஓகேங்களா? ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சிக்குன்ட்டு சில சக்ஸஸ் உருவாக்குறாங்க, ஒவ்வொரு வேலைகளாக செய்கிறாங்க. யார் எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்யணுன்ட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. அந்த கட்சியோட தலைவர் அந்த கட்சியோட கட்சி வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுவார். அரசியல் தேர்தலை நோக்கி வரும்போது மக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாதுன்ட்டு சனிக்கிழமை அன்னைக்கு மக்களை சந்திக்கிறது வைக்கிறார். மக்களோட தினசரி அன்றாட வேலைகள் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறார். இதுக்கு மேலே ஒரு தலைவர் என்ன யோசிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன். அவர் நினைச்சாருன்னா டே ஃபுல்லாக போகலாம்ல, போக முடியுமா முடியாதா?
ஏன் போல?
போனால் கூட்டம் வருமா வராதா?
நீங்க தான் திரும்ப சொல்றீங்க.
போனால் கூட்டம் வருமா வராதா சொல்லுங்க.
சரி, கூட்டம் வரும், கூட்டம் வரும், கூட்டம் வரும்.
நீங்கள் சொல்லுங்க. கூட்டம் வரும். அதனால இடையூறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அவங்க அன்றாடம் காலை ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுமா ஆகாதா? அதை யோசிச்சு ஒருத்தர் சனிக்கிழமை நடத்துறாரு. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ அதே மாதிரி அவர் எல்லா நிகழ்ச்சியுமே இனிமே வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் சனி ஞாயிறுல மட்டும்தான் நடத்துவார்னு புரிஞ்சுக்கலாமா?
அது அஜெண்டாவை மைண்ட்ல இருக்குன்றது பாயிண்ட். ஓகேங்களா? நம்ம அதுக்காக வந்து அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது, அரசியலே பண்ண முடியாது. இங்க மைண்ட்ல அது இருக்கும். மக்களுக்காக வந்து பிரச்சாரம் பண்ண வரோம், மக்களுக்காக தான் பேச வரோம். அதுக்கு மக்களுக்கு கருத்தில் கொண்டு தான் அதை செய்ய முடியுன்றதான் விஷயம். நான் ஒன்று இப்படி சொல்றது இல்லை அப்படி சொல்றது, அவரோட ரூட் அவர் ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருந்துட்டு ஒன்று இந்த சைடு நில்லுங்க அந்த சொல்ற சீமான் சொன்ன மாதிரி ரோட்டுக்கு அதே கேட்குறேன். சீமான் சொல்றாரு ரோட்டு நடு ஒன்று இந்த பக்கம் நில்லு அந்த பக்கம் நில்லுன்ட்டு நடுவில் இருந்து அடிச்சு போட்டு போயிடுவாங்க. ரோட்டுக்கு ஒரு பக்கம் இன்னொரு சைடு, ஒரு சைடுலேருந்து வண்டி வரும், இன்னொரு சைடு இன்னொரு சைடுலேருந்து வண்டி வரும், நடுவில் தான் வண்டி வராது. ஓகேங்களா? அது கூட தெரியாமல் சீமான் பேசிட்டு இருக்காரு.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய இதர பேச்சாளர்களாக இருக்கட்டும், திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், திரு விஜய் அவர்கள் மேலே பெரிய காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அவங்க கொடுக்குற அஜெண்டா அவங்க செய்கிறாங்க. அஜெண்டான்றதை விட அவங்களுக்கு இருக்க பர்சனல் காழ்ப்புணர்ச்சி, அதுக்கு யாரெல்லாம் என்னென்ன பலன்கள் அவங்க அனுபவிக்க முடியும்னு பார்க்குறாங்க, அதை அனுபவிக்கிறாங்க. சரி, இது சீமானோட ஸ்டீரியோ டைப். 2016 விஜயகாந்த் அண்ணா அடிச்சதாக இருக்கட்டும், 2019 ரஜினியை அடித்ததாக இருக்கட்டும், ரஜினி சார் அடிச்சதாக இருக்கட்டும், 2021 கமல் சார் அடிச்சதாக இருக்கட்டும், ஓகேங்களா? 26ல் 24ல் பெரியார் ஐயாவே அடிச்சதாக இருக்கட்டும், ஓகேங்களா? 26ல் விஜய் அண்ணாவை அடிக்கிறார். அவருக்கு எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சு ஒரு அவங்களுக்கு செதற ஓட்டை கேப்சர் பண்ணிக்கிறது எண்ணம், அதை அவர் பண்ணிட்டு இருக்கார். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னொரு ஸ்ட்ராட்டஜி, தமிழ் தேசியம் பேசுறன்ட்டு கேப்டன் பிரபாகரனை பற்றி பேசி திரள் நிதி வாங்கி சொகுசு காரு, 2 லட்ச ரூபாய்க்கு வாடகை வீடு திரள் நிதியில், இந்த மாதிரி ஒரு ஆடம்பர வாழ்க்கையக்கூடிய வாழக்கூடிய ஆள். ஓகேங்களா? இது இயற்கை இயற்கைன்னு பேசுவார். அவர் செய்யறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கேரவேனில் போயிட்டு ஏற்றுன்னு போயிட்டு எங்கே மரங்கள் மாநாட்டுக்கு கேரவேனில் போய் இறங்குறது. இதில் என்ன, அது ஒரு டியூல் ஸ்டாண்டாக தெரியல. உண்மையிலே இயற்கையை நேசிக்கிறவங்களா இருந்தால் எக்ஸ்ட்ரீம் அந்த அந்த பேசுறதுல எக்ஸ்ட்ரீமாக தானே பேசுறது. அப்போ அந்த மாதிரி வாழறது எக்ஸ்ட்ரீமாக வாழணும்ல. அந்த மாதிரி ஆளுங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது அவர். அவர் பேசுறதுலையும் முன்ன பேச இப்பயும் நிறைய முரண் இருக்கும். இன்றைக்கி விவசாயம் சின்னதுனால இதெல்லாம் பேசுறாரு. நடுவில் மைக் சின்னம் வந்துச்சு, அப்போ விவசாயியை பற்றி எதுவுமே பேசல. அதுக்கு முன்னாடி விவசாயம் சின்னம் இருக்கும்போது பேசினாப்புல, நடுவில் வந்து மைக் சின்னம் வரும்போது அதை பற்றி மறந்துட்டார் போல. ஸோ அவரோ அவர் தம்பிகளோ சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய தம்பிகளோ, பல தம்பிகள் இன்னைக்கு அவர் கூட இல்லை. தம்பி தங்கைகள் தலைவர்களாக உருவாக்கிட்டு இருந்தவங்க இல்லை, இன்னமும் அவரே வளர்த்து விட்ட மாதிரி நினச்சிட்டு இருக்காரு.
எல்லாருக்கும் சொந்த அறிவுன்னு ஒன்று இருக்கும் இல்ல? உங்க கூட வந்து இணையறாங்கன்றனால உங்க கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குன்னு நீங்க ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா? அந்த அந்த கொள்கையை பற்றி போதிக்கிறீங்க, நம்ம கிளாஸ் நடத்துறீங்க, அதை கேட்டு அவங்களும் வந்து நரம்பு புடைக்க பேசுகிறாங்க, எல்லாம் ஃபைன். இன்னைக்கு எல்லாரும் எங்கே இருக்கிறாங்க? திமுகவில் போய் இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் தானே சொன்னீங்க, திமுகவில் போய் சேர்ந்துக்கிறாங்க, அதிமுகவில் போய் சேர்ந்துருக்காங்க. சில பேர் வெளியவே போயிட்டாங்க.
யாராவது ஒரு சிலர் அந்த மாதிரி கட்சி மாறி போறதுனால அவங்களோட
தலைவர்கள் போகிறாங்க. அடுத்த லெவல் இவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க போகிறாங்க. இங்கே யாரோ தொண்டர் போல, ஓகேங்களா? தொண்டர் போனால் தொண்டர்களும் போயிடுறாங்க, அது வேறு விஷயம், ஓகேங்களா? இந்த தடவை போன தடவை அவங்க 8% ஓட்டு வர போகிறது கிடையாது, அதை அவர் பார்க்க தான் போகிறார். அந்த பயத்தில் தான் அந்த பேச்சு. விஜய் அண்ணாவோட எல்லாரோட ஓட்டும் பிரியுது. விஜய் அண்ணாவோட வருகையினால தவெக உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாய்க்காவோட ஓட்டு உட்பட, தாவிக்காக்கு ஓட்டுன்றதை விட அவங்க நிர்வாகிகளே, ஓகேங்களா, பல நிர்வாகிகளே இன்னைக்கு தவெக கூட இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லா கட்சியிலையுமே, திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், இன்னும் பல கட்சிகள், பாமகவாக இருக்கட்டும், எல்லா கட்சியிலேருந்தும் ஓட் பேங்க் வந்து விஜயனை நோக்கி வருது. ஜாதி, மதம், இனம் எதுவும் வேறுபாடு இல்லாமல் விஜயனை நோக்கி வருது. எல்லார்கிட்டையும் துண்டு விழுது. திமுக அதிமுக சமாளிச்சுக்கலான்னு இருக்கிறாங்க. அது என்ன ஒரு நம்ம கிட்டேருந்து ஒரு 20% 30% போகுமா, நம்ம ஏதாவது மேனேஜ் பண்ணிக்கலாம் அவங்களோட ஓட் பேங்க்ல சொல்கிறேன். இவங்களுக்குலாம் வந்து 60-70 கிட்ட போகுது, பாதிக்கு மேலே போகுது. ஸோ ஒரு நேச்சுரலாக ஒரு பயம் இருக்கும், அந்த பயத்தோட வெளிப்பாடு அவ்வளோதான் பார்க்குறோம். மற்றபடி அவங்களெல்லாம் நம்ம பெரும், ஏன்னா இது வரைக்கும் விஜயனா அவரை பற்றி எதுவுமே பேசல, அவர் தான் கத்திட்டு இருக்கிறார், விஜயனா எதுவுமே பேசல. அவரும் அவர் தம்பிகளும் கத்துறனாலே எங்களுக்கு கொஞ்சம் கோவம் வருது. ஏன்னா வந்து லைக் என்ன சொல்றது, கூட இருக்கவங்களையும் ஏதாவது உருப்படியாக பார்த்துக்கணும், அதுவும் கிடையாது. என்னமோ ஒரு தலைமை பண்பு, இத்தனை வருஷம் அரசியலில் வந்து அவர் என்ன சாதிச்சாருன்னு கேட்டால் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன சாதிச்சிட்டார் இந்த ஒரு விஷயத்துல? சீமானால் தான் இந்த விஷயமே மாறுச்சுன்னு கேட்டால் ஏதாவது ஒன்று இருக்கா இத்தனை வருஷம் அரசியல் வாழ்க்கையில?
சரி, நீங்க இந்த கேள்வியை கேட்டதுனால நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்ட வடிவங்கள் வந்து இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டமா இருக்கட்டும், மீத்தேன் திட்டமா இருக்கட்டும், அதுக்காக தொடர்ச்சியா டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா களத்துல நின்னது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நான் சொல்றேன்.
இந்த மாதிரி இது இல்லை இல்லை
அதே மாதிரி கன்னியாகுமரி.
இந்த பாயிண்ட்ல நான் அப்படியே பிரேக் பண்ண நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி போராட்டம் இருந்தது, எத்தனை நாள் அங்கே சீமான் இருந்தார்?
இப்ப நீங்க வந்து களத்துல நேரடியா நின்னா மட்டும்தான் அந்த போராட்டத்துக்கு ஆதரவுன்னு எடுத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை கிடையாது, அதுதான் சொல்ல வரேன். நாம் தமிழர் போராடுச்சுன்னு சொல்றீங்களே, அப்படியே மற்ற பிரச்சனைகளுக்கு தவெக போராடுச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் இந்த கவினோட மரணத்துக்கு உட்பட, ஓகேங்களா?
இல்ல இல்ல, இப்ப நீங்க வந்து இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 15 வருஷமா ஒரு அரசியல் கட்சி வந்து அவங்க கிட்டத்தட்ட 8% ஓட்டு வாங்கி
நான் என்ன சொல், இப்போ ஹைட்ரோ கார்பன் வந்து தமிழ்நாட்டில் வராமல் இருக்கிறதுக்கு நாம் தமிழர் தான் காரணம்ன்றீங்க.
இல்ல இல்ல, நீங்க போஸ்ட் அதாவது எப்படி சொல்ற கோல் போஸ்ட்டை மாத்துறீங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி என்ன சாதிச்சது? ஒரு 8% ஓட்டு எடுத்திருக்கு, அவங்க எதுவுமே செய்யல அப்படின்னு ஜஸ்ட் லைக் that அதை ஹேண்டில் பண்றீங்கல்ல. அவங்க முன்னெடுத்த போராட்டங்களையும் நம்ம அக்னாலேஜ் பண்ணோம்ல. இப்ப போராட்டங்களை நம்ம அக்னாலேஜ் பண்ற மாதிரி.
அவங்க நான் என்ன கேட்குறேன், இந்த ஒரு போராட்டத்துக்கு நான் கையில் எடுத்து நான் இதை முடிகிற வரைக்கும் நான் இங்கிருந்து நகர மாட்டேன்னு என்னைக்கா சீமான் உட்காந்துக்கிறாரா?
இப்ப நீங்க உங்களோட போராட்ட வடிவம்ங்கிறது என்னன்னா சினிமால காட்டுற மாதிரி ரோட்ல உட்கார்றதா?
இல்ல நீங்க அவர் போராட்டத்துல பெரிய புலின்னு சொல்றீங்களே, ஒரு போராட்டத்துல பெரிய புலின்னு நீங்க சொல்றீங்களே,
இல்ல நான் சொல்லல, நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேக்குறீங்க.
பண்ணலன்ற பண்ணலன்னா பண்ணலன்னு தான் சொல்ல முடியும்.
இல்ல இல்ல நான் அதை தான் சொல்றேன், அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல.
நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா அவங்களாலதான் இந்த மாற்றம் உருவாச்சுன்ட்டு நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
ம்ஹும்.
நானும் இருக்கிற நட்டன்ஸ் போறது வேற, ஓகேங்களா?
ம்ஹும்.
அந்த மைண்ட் செட்ல எவ்வளோ பேர் இருக்காங்க ஓகேங்களா?
ம்.
நீங்க ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஜென்ரேஷனோட சேஞ்ச் கொண்டு வரேன், இங்க இருக்க பாலிடிக்ஸோட ஷிஃப்ட்டை கொண்டு வரேன், இங்க இருக்கிற மொழி பேஸ்டான ஒரு அரசியலை கொண்டு வரேன்னு சொல்றீங்க.
ம். ம். ம்.
அதெல்லாமே நாட்டுக்கு தேவைதான்.
ம். சரி, நான் நீங்க இதை சொல்றதுனால சொல்றேன். தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் நடந்த குடமுழுக்கு தமிழ்ல தான் நடைபெறணும்னு முத முதலா போய் ஹைகோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கி தமிழ்ல நடத்துனதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி. இப்போ நடந்த திருச்செந்தூர் குடமுழுக்குல தமிழ்ல நடத்தணும்னு சொன்னதுக்கு நாம் தமிழர் கட்சி.
இப்போ நீங்க வந்து திமுக காரங்கிட்ட கேட்டீங்கன்னா முதல்ல தமிழ்ல
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறது 2009 அவங்க கொண்டு வந்தாங்க.
இப்படி நம்ம ஒரு நீங்க ஒரு பாயிண்ட் பேசினே இருக்கீங்க, நான் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் நானும் பதில் சொல்லினே இருக்க முடியும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு அரசியலுக்குள்ள வந்திருக்கீங்க, ஓகேங்களா?
ம்.
நீங்க ஒன்று ஒரு பர்டிகுலர் விஷயத்த கம்ப்ளீட்டா அந்த ஷிஃப்ட்டுக்கு இவர் தான் காரணம், அந்த பொலிட்டிக்கல் அந்த லேண்ட்ஸ்கேப்பே ஷிஃப்ட் பண்ணது இவர் தான் காரணம்ன்ற அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும்.
ம். ம்.
சரி, அது இல்லையா, அட்லீஸ்ட் அவர் நின்ற இடத்துல அவர் ஜெயிச்சிருக்கணும், ஓகேங்களா?
ம். ம்.
இல்லையா, நீங்க நிற்கவே வேணாம், உங்க தம்பிங்களை யாராவது ஒரு 4 பேர் சட்டசபைக்கு அமைச்சிருக்கணும்.
ம். ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு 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 கொள்கையை வச்சிருக்கீங்க, தமிழ் தேசியம்ன்ற ஒரு ப்ராடரான டாப்பிக்கை உங்களுக்கு இஷ்டத்துக்கு போல நீங்க வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தோன்ற விஷயங்கள்ல உங்க சிந்தனையில இருக்கிற கதையை உங்க கதையாசிரியரோட மைண்ட் செட்ல நீங்க அதை சொல்றீங்க, ஃப்ரேம் பண்றீங்க, ஓகேங்களா?
ம். ம். திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் மிக்ஸ் பண்ணியா?
இல்லை அவர் அது நீங்க உள்ள டெப்தா போனீங்கன்னா உள்ள வரும். நம்ம பாருங்க, ஒவ்வொருத்தையும் டெப்தா பேசணும்னா பேசலாம், நம்ம ஒரு 4 மணி நேரம் விவாதிக்கணும்னா விவாதிக்கலாம்.
ம். ம்.
அவரை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். ஏன்னா அவர் அத்தனை வருஷத்துல வந்து அவ்வளோ சொதப்பல் சொத போயிருக்காரு.
ம். ம்.
நான் என் பாயிண்டை டைவர்ட் பண்றேன்.
ம்.
நான் கேட்கறது என்னன்னா, இந்த பொலிட்டிக்கல் ஷிஃப்ட்டுக்கு அந்த கொள்கை பேஸ்டு ஃபைனலாக சொல்றேன். ஒன்று, நீ தனி நாடா இருக்கும், தமிழ்நாடு தனி நாடா இருக்கும். அது இன்னைக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
அதுக்கு நீங்கள் வந்து தனியாக இராணுவம் அமைப்பேன் இதெல்லாம் சொல்றீங்கல்ல, உள்ள வந்தோடனே மஞ்சள் நோட்டீஸ் காட்டிடுவேன், இதெல்லாம் நம்ம சிரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஓகேங்களா?
ம்.
நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும், ஓகேங்களா? அதுக்கு ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் அதுக்காக நீங்கள் அதுக்கு ஆட்சிக்கு வரணும்.
ம்.
முதல்ல சட்டசபைக்குள்ள நுழையணுன்ற ஃபைனல் அதுக்கு தானே வந்திருக்கீங்க.
ம். ம்.
நீங்கள் இராணுவ ஆட்சி கொண்டு வரதுக்கு வரலல்ல, அந்த மாதிரி ஒரு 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 படையை அமைக்கலல்ல. அது பண்ணாத பேர் நக்சல் லைனில் போயிடும், ஓகேங்களா? அது விட்டா அதையும் செய்வார் அவர்.
என்னன்னா, நீங்க தேர்தல் நிக்கிறீங்க, தேர்தல் அரசியல்னு சொல்லி வந்தாச்சு, அதை உருப்படியா செய்யுங்கன்றோம். ஒவ்வொரு தடவை தேர்தலில் மாற்றத்துக்காக வரவங்களை டார்கெட் பண்ணி அடிச்சு அந்தந்த தொகுதிகளில் வேலை செஞ்ச நிர்வாகிகளை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு நிர்வாகியை தூக்கிட்டு வந்து போட்டு அங்கே இருக்கிற லோக்கலில் டிஎம்கேல ஏடிஎம்கே யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து வந்து தேவையான விஷயங்களை வாங்கிக்கிட்டு ஃபேவர்கள் பண்ணிக்கிட்டு, இது வந்து நான் சொல்லலை, உங்கள் தம்பி தம்பி தங்கைகள் சொன்ன குற்றச்சாட்டு தான் அது. நான் ஒன்றும் யோசிச்சு தனியாக உட்காந்து ரூம் போட்டு வச்சு சொல்லலை, அவங்க அனுபவிச்ச விஷயத்த அவங்க சொன்னதை நான் பகிர்றேன் இல்லை. அந்த இடத்த தோத்துட்டார் அவர். நீங்கள் அதுக்கப்புறம் தலையில் தூக்கி வச்சு ஆடினா போதும். அதனால அவரை பற்றி பேசுறதே வேஸ்ட்.
இப்போ ஒரே நாள்ல 3 மாவட்டங்கள்ல திரு விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இதனுடைய சாதக பாதகம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக தலைவர் வந்து எவ்வளோ நேரம் பேசுவார், 1 மணி நேரம் பேசுவாரா, 2 மணி நேரம் பேசுவாரான்னு எல்லாரும் கேட்பாங்க. ஏன் 10 நிமிஷம் பேசுறார், 1/4 மணி நேரம் பேசுறாருன்னு விமர்சனம் வைப்பாங்க. இன்னைக்கு நல்லா நல்லா கவனிச்சுக்கோங்க, இதே விமர்சனம் மறுபடியும் வரும். ஏன்னா வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுத்தது 25 நிமிஷம் தான். இதில் இன்னும் பெரம்பலூருக்கு பர்மிஷன் கிளியர் கூட ஆகலை இப்போ வரைக்கும். ஓகேங்களா? எப்போ பிரச்சாரம் அப்படின்னு தெரியுதுல்ல. இப்போது அந்த 25 நிமிஷத்துக்குள்ளே அவர் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு கிளம்பணும். ஸோ அவர் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே அந்த மாவட்டத்துக்கு தகுந்த விஷயத்த பேசணும். இப்போ இங்கேருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போய் அங்கே ஒரு விஷயம் பேசுகிறாரு அப்படின்னா, இப்போ இந்த பேசின விஷயத்த அதே விஷயத்த அங்கே மோஸ்ட்லி பேச வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த காலத்தில் பேசலாம். இன்னைக்கு கூட எடப்பாடி பேசலாம், தினம் தினம் போயிட்டு ஒரே டாப்பிக்கை பேசிட்டு இருப்பார். அந்த மாதிரி விஜய் நான் பேச முடியாது, புது புது டாபிக் தான் பேசும். ஸோ அதுக்கு அந்த ஷார்ட் டைம் is enough. அந்த 10 நிமிஷத்தில் அதை பற்றி பேசிட்டு நகர்ந்துடலாம். ஆனால் இதுக்கான இம்பேக்ட், இப்போ திருச்சியில் பேசுனதை வந்து அரியலூரில் மறந்துடுவாங்க, அரியலூரில் பேசுனது பெரம்பலூரில் மறந்துவாங்கன்னா மறக்க மாட்டாங்க. 1 வீக் டைம் நடுவில் இருக்குது, அதை பற்றி அசை போடுவாங்க. ஓகேங்களா? திருச்சியில் யாரை என்ன பேசியிருக்காரு, எந்த தலைவர்களை வந்து சுற்றி காட்டியிருக்காரு, எந்த தலைவர் பெருமையாக பேசுகிறாரு, எந்த தலைவர் அடிக்கிறாரு, என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் வரணுன்ட்டு ஒரு பாயிண்ட் தான் எடுத்து வைப்பார், ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் எடுத்து வைப்பார். மொத்தத்தையுமே நம்ம விரித்து வச்சிட முடியாது. அதில் எடுத்து வைக்கிற விஷயங்களுக்கு விவாதங்களாக மாறும். எப்பவுமே அது நடக்கிறது, நம்ம அதுக்கு காத்துட்டு தான்.
இப்போ ஒரே நாள்ல 3 மாவட்டம்னும் போது 3 விஷயத்த அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு வாரத்துல வந்து எந்த விஷயத்தை கவனம் செலுத்தணுங்கிறதுல டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காதா?
இல்லை டிஸ்ட்ராக்ஷன் அதை தான் சொல்கிறேனே. நீங்கள் டெய்லி காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா காலைல பேசுறது சாயங்காலம் மறந்துடும். இது ஒரு இடத்துல 10 மினிட்ஸ் பேச போகிறாரு. ஓகேங்களா? அடுத்து நடுவில் கேப் இருக்குது. அந்த கேப்குள்ளேயே நிறைய இங்கே சோஷியல் மீடியா மீடியாலேருந்து எல்லாமே அது அங்கே விருந்து விஷயம் போய் சேர்ந்தது. அடுத்து அரியலூர் போகிற ஒரு விஷயம் அப்படின்னு சொன்ன 1 வீக் நடுவில் டைம் இருக்குன்ற. அதனால வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, இன்னொரு நாள் இன்னொருத்தர் டிஸ்கஸ் பண்ணுறதுன்ட்டு இருக்குது. அதனால அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
அதனால இந்த பிரச்சாரம் வெற்றி தரும் அப்படின்னு நம்புறீங்க?
200%.
அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி,
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.